வணக்கம். இன்றைய பதிவில் ஒரு எளிமையான பயிற்சி. குறிப்பாக சொல்லணும்னா நம்முடைய இடுப்பை நன்கு வலுப்படுத்தி நம்மளை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கான ஒரு அற்புதமான பயிற்சி தான் நம்ம செய்ய போகிறோம். உங்களுக்கு எளிமையான பயிற்சின்னு சொல்லி நிறைய பயிற்சிகளை நான் கொடுத்துருக்கேன். அந்த ஒவ்வொரு பயிற்சிகளையுமே நீங்கள் தெளிவான முறையில் செஞ்சு பழக்கப்பட்டிருந்தா உங்கள் உடல் நல்லா ஆரோக்கியமாக வந்திருக்கும். நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் இருக்குது. அதாவது எப்படின்னா, நான் இவ்வளோ பயிற்சிகளையும் செஞ்சேன், எனக்கு இந்த மாதிரி ரிசல்ட் கிடைக்கல, நான் இந்த மாதிரி எதிர்பார்க்குறேன் அப்படின்லாம் ஒரு சில பேர் சொல்கிறீங்க. நீங்கள் எதிர்பார்க்கறதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. நீங்கள் எல்லா பயிற்சிகளையும் தொடர்ச்சியாக செஞ்சீங்களா அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வியே. இன்னொரு விஷயம், பயிற்சிகளை நம்ம தொடர்ச்சியாக செய்யும் பொழுது நான் இருபது கவுண்ட் இருபத்தி நாலு கவுண்ட்னு சொல்லியிருக்கேன்னா, நீங்கள் இருபத்தி நாலு கவுண்ட்டை முடிக்கிறதுல கனெக்ட் பண்ணாதீங்க. எப்பொழுதுமே பயிற்சி செய்யும் போது உங்களுடைய முழு கவனமும் உங்களுடைய உடல்ல இருக்கணும். இது வந்து ஒரு தியானம். தியானம்ங்கிறது நீங்கள் தனியாக போய் கண்களை மூடி நேராக நிமிர்ந்து உட்காந்து செய்யணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. நீங்கள் எந்த பயிற்சியோ எந்த வேலை செய்கிறீர்களோ அந்த வேலையில் முழு கவனத்தோட ஒருநிலைப்பாட்டோட அந்த வேலையை நீங்கள் செஞ்சால் அதுவும் ஒரு வகையான தியானம் தான். நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் கவனமாக இருக்கிறது தான் தியானம். நம்ம தனிப்பட்ட முறையில் போய் கண்களை மூடி உட்காரணுங்கிற அவசியம் கிடையவே கிடையாது. அதுபோல ஒவ்வொரு பயிற்சியையும் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய தசை, எந்த தசை வேலை செய்யுது, எப்படி வேலை செய்யுது, இது ஸ்குவீஸ் ஆகுதா இல்லை எக்ஸ்பேண்ட் ஆகுதா அப்படிங்கிற கவனத்தோடு நீங்கள் பயிற்சி பண்ணுங்க. நான் இதெல்லாம் சொல்லுங்கிற அவசியமே கிடையாது. எப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் இந்த தசை இப்படி வேலை செய்யுது அப்படி வேலை செய்யுது நான் சொல்ல தேவையே இல்லை. நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்கிற அவசியமும் இல்லை. ஏன்னா நீங்கள் செய்யும் போது கவனத்தோடு இருந்தால் எந்த தசை வேலை செய்யறதுங்கிறது உங்களுக்கே தெளிவாக புரிய ஆரம்பிச்சோம். அதனால் நீங்கள் எந்த பயிற்சியை செய்தாலும் ஒரு தியானமாக எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய எல்லா பயிற்சியும் தியானம் என்ற எண்ணத்தோடு அதை செய்தால் உங்களுக்கு சரியான முறையில் முழு பலனும் உங்களுக்கு உடலுக்கு கிடைக்கும். இப்போ இந்த பயிற்சியை எப்படி செய்யறதுங்கிறத தெளிவான முறையில் நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இந்த பயிற்சியின் பெயர் பந்த ஆசனம் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு முறை செய்து அப்படியே ஹோல்டு பண்ணி நின்னா அது ஆசனத்தில் கணக்காகும். அதையே பன்னிரெண்டு முறை இருபத்தி நான்கு முறை தொடர்ச்சியாக திரும்ப திரும்ப செஞ்சால் அது உடற்பயிற்சியில் கணக்காகும். அந்த விதமான முறையில் நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன் பாருங்க. நீங்கள் என்ன செய்யணும், இப்படி உட்காந்துடணும். இந்த கால்களை இப்படி தோள்பட்ட அளவில் நீங்கள் வச்சுக்கணும். வச்சுட்டு கைகளை இந்த மாதிரி பின்பக்கம் ஊனிக்கணும். ஊனிட்டு என்ன பண்ணணும், அப்படியே பொறுமையாக இந்த உடலை அப்படியே மேலே தூக்குறோம். தூக்கிட்டு அப்படி தலை நேராக வரணும். திரும்ப அப்படியே கீழே வரும். திரும்ப அப்படியே பொறுமையாக மேலே தூக்குறோம். இந்த பயிற்சி செய்யும் போது உங்களால் கைகளை இந்த மாதிரி வைக்க முடியலன்னா நீங்கள் இப்படியும் வச்சுக்கலாம், இப்படியும் வச்சுக்கலாம், தவறே கிடையாது. உங்களுக்கு எப்படி சௌகரியப்படுமோ அந்த மாதிரி நீங்கள் கைகளை வச்சுக்கலாம். இங்கே இப்படி வச்சு செஞ்சு காமிக்கிறேன் பாருங்க. இப்படியும் செய்யலாம். சரியா? அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இப்படி மாற்றலாம்.
அடுத்து போக போக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கைகளை பின்பக்கமாகவே முழுமையாக திருப்பி அப்புறம் அழகாக அப்படி செய்ய ஆரம்பிச்சிடலாம். இன்னொரு விஷயம், இந்த பயிற்சி செய்யும் பொழுது மேலே போகும்போது மூச்சு இழுக்கணும், கீழே வரும்போது மூச்சை விடணும். செஞ்சு காமிக்கிறேன் பாருங்க. அப்படி மூச்சை இழுத்து மேலே வந்துட்டு மூச்சை விடும். திரும்ப அப்படி மூச்சு மேலே இழுத்துட்டு ரொம்ப வேகமாக டக்கு டக்குன்னு செய்யக்கூடாது. செய்யும் போது இங்கே போய் அப்படி தூக்கக்கூடாது டக்குன்னு. பொறுமையாக அழகாக அப்படியே மேலே போறீங்க, இங்கே ஸ்டாப் பண்ணி அப்படி பார்த்துட்டு திரும்ப கீழே வரீங்க. இந்த பயிற்சியை ஒரு நாளைக்கு குறைந்தது பனிரெண்டுல இருந்து இருபத்தி நான்கு முறை. இப்போ எடுத்த உடனே உங்களால் பன்னிரெண்டு முறை செய்ய முடியுமானா கொஞ்சம் கஷ்டம்தான். ஒரு ரெண்டு முறை செய்யுங்க போதும். ரெண்டு ரெண்டா என்ன பண்ணுங்க, பத்து தடவை செய்யுங்க. அப்புறம் மூணு மூணா பதினஞ்சு செய்யுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் என்ன பண்ணணும், செய்கிறத அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். நீங்கள் அதிகப்படுத்த அதிகப்படுத்த உங்கள் உடல் வலுவடைகிறத நீங்களே பார்க்க முடியும். இந்த பயிற்சி செய்யும் பொழுது உங்களுடைய தோள்பட்டை, முழு கைகள், உங்களுடைய குறிப்பாக இடுப்பு, கால் தசை, இந்த இடம் எல்லாமே நல்ல வலுவடையும். இதை யார் செய்யலாம் யார் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் உங்களுக்கு இருக்கும். இதை யார் வேணாலும் செய்யலாம். டேபிள் போஸ் அப்படின்னு சொல்லி நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் செய்யலாம். இதோடைய நன்மைகள்லாம் உங்களுக்கு என்னன்னு உங்களுக்கு புரியும். இதை வந்து குறிப்பாக இதுக்கு நல்லது அதுக்கு நல்லா எதுவுமே சொல்ல விரும்பலை. இந்த பயிற்சியை நீங்கள் செஞ்சால் உங்கள் மொத்த உடலும் அற்புதமான முறையில் வலுவடையும். இது என்னுடைய வகுப்பில் அடிப்படை பயிற்சியாக நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் குறிப்பாக நீங்கள் என்ன செய்யணும்னா, செய்யும் பொழுது சுவாசத்தோடு செய்யுங்க. எந்த பயிற்சியை செய்தாலும் உங்களோட சுவாசம்ங்கிறது அவசியம். நீங்கள் பயிற்சி செய்யும் பொழுதே சுவாசத்தை சேர்ந்து செஞ்சுட்டா பிராணாயாமம்னு ஒன்று தனியாக தேவையே படாது. அது பிராணாயாமங்கிறது ஒரு தனி சாப்டராக இருந்தாலும் நீங்கள் பயிற்சி செய்யும் போது கூட சேர்ந்தே பிராணாயாமத்தை செய்ய பழகிக்கணும். அப்போதான் உங்களுடைய உடலுக்கு தேவையான முழு பிராண ஆற்றலும் தெளிவான முறையில் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இதை நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டே சொல்லுங்கள். இந்த பயிற்சியை செய்யறதுக்கு முன்னாடி உங்களை கொஞ்சம் கட்டாயமாக நீங்கள் தயார்படுத்திக்கணும். ஏற்கனவே நம்ம கொடுத்த warm up exercise, joints rotation, சின்ன சின்ன பயிற்சிகளை எல்லாத்தையுமே செஞ்சுட்டு கடைசியாக இந்த பயிற்சி செஞ்சால் ரொம்ப உபயோகமாக இருக்கும். அத்தோடு மட்டும் இல்லாமல் இந்த பயிற்சி செஞ்சு முடித்தோடனே என்ன பண்ணுங்கள், கீழே படுத்து கொஞ்சம் ரெண்டு கால்களையும் மடக்கி உங்கள் மார்பில் வச்சு ஒரு டூ செகண்ட்ஸ் ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு தென் ரிலாக்ஸ் பண்ணலாம். அப்படி செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா சில நேரத்தில் இந்த பயிற்சி செய்யும்போது இந்த முதுகு தசை ரொம்ப இறுகுன மாதிரி இருக்கும், ஒரு சிலருக்கு தோள்பட்டை வலிக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் நினச்சி நீங்கள் பயப்படவே தேவையில்லை. நம்ம எளிமையான பயிற்சிகள் சொல்லி அதை கொடுத்துருக்கோம்ல, அந்த பயிற்சியை நீங்கள் செஞ்சு நல்லா வார்ம் அப் பண்ணிட்டு இதை செய்யுங்க. இதை முடிச்சதுக்கப்புறம் ஸ்ட்ரெச்சஸ்ன்னு சொல்லி ஒரு பிரிவு கொடுத்துருங்க, அதையும் பார்த்து செஞ்சீங்கன்னா உங்கள் உடம்பு ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.